Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் mannarkudi ponnu வித்யா. என்ன வீடியோ அப்படின்னா ஒரு முக்கியமான டாபிக்னு தான் சொல்லணும். சுகர் கட்டை பற்றி தான் பேச போகிறேன். சுகர் கட் அப்படிங்கிறது சாதாரணமாக வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு நீ சுகர் கட் பண்ணிடுறேன் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அது வந்து எவ்வளோ கஷ்டம்னு சுகருக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்களுக்கு தான் தெரியும். இப்போல்லாம் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, லோன்லியாக இருந்தாலும் சரி, சுகர் தான் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம். சுகர்னா ஜீனி அப்படி சொல்லலை, ஒரு ஸ்வீட்ஸு அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி இதில் வந்து சுகர் தான் அதிகமாக எடுத்துக்கிறோம். ஆனால் வெயிட் லாஸில் முக்கியமாக நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டியது சுகர் கட் தான். ஆனால் சுகர் கட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் சொல்லணும். அதுவும் வந்து ரொம்ப சுகருக்கு அடிக்ட் ஆனவங்க, ஸ்வீட்ஸ் கிரேவிங்ஸ் உள்ளவங்க, அவங்களாம் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், சுகர் கட் பண்ணணும்னா முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. வெயிட் லாஸ்க்கு மட்டும் சுகர் கட் வந்து யூஸ் ஆகுறது இல்லைங்க. நம்ம சுகர் வந்து தேவையில்லாத சுகர் கட் பண்ணுறதுனால நம்ம உடம்புக்கு உள்ள உள்ள பார்ட்ஸும் வந்து நிறைய உடம்புல இருக்க பிரச்சனைகளும் வந்து க்யூர் ஆகுறத நீங்கள் வந்து ஒரு ஒன்று ரெண்டு மாசத்துலயே பார்க்கலாம். இவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கா, சரி ஓகே நம்ம வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு வந்து சுகர் சாப்பிடாம இருப்போம் அப்படின்னு இருந்து பார்த்தீங்கன்னா நீங்களே நினைக்க மாட்டீங்க, நான் வெயிட் லாஸே ஆக வேண்டாம்னு நினைச்சாலும் சுகர் மட்டும் கட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், மாதம் ரெண்டு கிலோ வரைக்குமே வெயிட் குறைக்கலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு சுகர் கட் பண்ணுறதுனால. சுகர் சுகர் கட்டு அப்படின்னா ஜீனி மட்டும்தான் வந்து கெடுதல். அந்த ஜீனினா ரீஃபைண்ட் ஒயிட் கலர்ல இருக்கும், அது மட்டும்தான் கெடுதல். நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை, வெல்லம் இதெல்லாம் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் சில பேர் சொல்லுவாங்க, நாங்களும் நாட்டு சர்க்கரை தான் போட்டு குடிக்கிறோம், வெள்ளை சர்க்கரையே போடுறது இல்லைன்னு. வெள்ளை சர்க்கரையை வந்து எந்த கெமிக்கலும் சேர்க்காம ரீஃபைன் பண்ணாம இருந்தா அது நாட்டு சர்க்கரை. அதை ரீஃபைன் பண்ணி கெமிக்கல் போட்டு சேர்க்கறதுனால அது வெள்ளையா வெள்ளை சர்க்கரை, அவ்வளவுதாங்க டிஃப்ரெண்ட். சில பேர் வந்து நாட்டு சர்க்கரைனா நல்லது அப்படிங்கிற மாதிரி பெருசா கண்மூடித்தனமா நம்பிக்கை வச்சிருப்பாங்க. நாட்டு சர்க்கரை போட்டு குடிச்சா எந்த நோயும் வராது, சுகர் பேஷண்ட்லாம் நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம், வெள்ளை சுகர் தான் போடக்கூடாதுன்னு. இதுக்கும் அதுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டுமே கிடையாதுங்க. சுகர் அப்படிங்கிறத மோஸ்டா காமனா எல்லாருமே எதில் எடுத்துப்போம், காஃபி, டீ. ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தவங்க நாலு அஞ்சு டீ அப்படின்னு குடிப்பாங்க. சில பேர் வந்து காலைல ஏந்திரிச்சோடனே குடிப்பாங்க, அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் குடிப்பாங்க, அப்புறம் வந்து மத்தியானம் குடிப்பாங்க, அதுக்கப்புறம் ஈவினிங் குடிப்பாங்க, அப்புறம் ஏழு மணிக்கு ஒரு தடவை குடிப்பாங்க. அந்த மாதிரி நாலு அஞ்சு டீ குடிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு தடவை வந்து நம்ம ஒரு நூறு எம்எல் டீ குடிக்கிறோம் அப்படின்னா அப்படி அதுல வந்து ஒன்றரை டம் ஒன்றரை ஸ்பூன் வந்து ஜீனி போடுவோம். அதுவே வந்து இரநூறு நா முந்நூறு கலோரிஸ் ஒரு ஒரு டம்ளர் பாலில் இரநூ ஒரு ஒரு டம்ளர் டீல இரநூறு முந்நூறு கலோரிஸ் வந்து வந்துருங்க. அந்த ஒரு நாளைக்கு அஞ்சு டீ அப்படின்னா ஐ இரநூறு கலோரிஸ்னு வச்சுக்கிட்டோம்னா ஐ ரெண்டு பத்து ஆயிரம் கலோரிஸ் நீங்கள் டீல மட்டுமே குடிப்பீங்க. அப்படி வந்து அதை வந்து கட் பண்ணுறீங்க, அப்படி டீ குடிக்காம காஃபி குடிக்காம கட் பண்ணுறீங்கன்னா அந்த ஆயிரம் கலோரி உங்கள் உடம்புல வந்து ஆயிரம் கலோரி நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது கம்மியாகும். அதனால வெயிட் லாஸ் கண்டிப்பாக நடக்கும். அதுதான் ஃபர்ஸ்ட் இது. உடனே நீங்க சொல்லுவீங்க, நீங்க ஈஸியா சொல்லலாம், எனக்கு வந்து டீ ஸ்டாப் பண்ணிட்டா வந்து வெயிட் லாஸ் ஆகும்னு. ஆனா வந்து எனக்கு தலைவலி வரும், வாந்தி வரும், எனக்கு வந்து அதுவும் அந்த சுகரை கட் பண்றப்ப எனக்கு கோவம் வரும், யாரையாவது திட்டுறது மாதிரி இருக்கும். அதாவது சில பேர்லாம் வந்து நான் வெயிட் லாஸ் பண்றேன், ஓகே நான் ஒரு ஒரு மாசத்துக்கு எந்த சுகருமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து இருப்பாங்க. ஒரு நாள் நல்லா இருப்பாங்க, ரெண்டாவது நாள் சாயந்தரம்லாம் அவங்களுக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், யாரையாவது சண்டை போடுற மாதிரி இருக்கும், தலைவலி, வாந்தி அப்படின்னு நிறைய இருக்கும். ஏன் அப்படின்னா இவ்வளோ நாள் வந்து நீங்க சுகருக்கு அடிக்ட் ஆகுறீங்களோ இல்லையோ, உங்க மூளை நல்லாவே அடிக்ட் ஆயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு பேங்குக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நான்லாம் வந்து காஃபி டீ எல்லாம் பெருசா குடிக்கவே மாட்டேன், எப்பயாவது தான் குடிக்கிறது தான். அது ஒரு நாள் பேங்க்குக்கு போயிட்டு வந்தேன். பேங்க்கு போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே போறது இங்கே போறது, பேங்க்குக்கு போனாலே உங்களுக்கு எப்படி இருக்கும், தலைவலியே வந்துருமா. வந்து என்னடா தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டீ தான் குடிச்சேன். நல்ல ஒரு டீ கடையில போய் டீ வாங்கி கொடுத்தாங்க எங்க மாமனார், குடிச்சேன். அந்த ஒரு ஒரு டீ குடிச்சோன்னே எனக்கு அந்த தலைவலி, ஸ்ட்ரெஸ் எல்லாமே அப்படியே ஃப்ரீ ஆயிட்டு, பரவாயில்ல நல்ல டீ போல, அதனாலதான் வந்து நமக்கு தலைவலி விட்டுட்டுன்னு நான் நினைச்சேன். ஆனா வந்து கா டீ எனக்கு தலைவலி போனது காரணம் அந்த டீ கடை கிடையாது, டீ கிடையாது. நம்ம டீ அந்த இனிப்பு போட்டு டீ குடிச்சோனையே நம்ம மூளையில டோபமைன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்கும். நம்ம ஒரு வாய் ஜீனி குடிச்சோனையே அந்த ஹார்மோன்ஸ் வந்து என்ன பண்ணும்னா நம்மளை ஹாப்பியா வச்சிருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸா இருந்ததுன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும், தலைவலி இருந்ததுன்னா தலைவலியை வந்து குறைக்கும். நம்ம எதுக்கு ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்கும், ரெஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படின்னு சொல்றோம்ல, நம்ம சுகர் எடுத்து அந்த டீயை குடிச்சோன்னே அந்த ஹார்மோன் வந்து நல்லா வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நம்ம ஹாப்பியா இருக்குது, தலைவலி போறது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகுறது எல்லாமே அந்த ஹார்மோன்ஸால தான். அதனாலதான் வந்து ரொம்ப அடிக்டா இருக்காங்க நிறைய பேரு. இதுதான் உண்மை. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வெயிட் லாஸ் பண்றப்ப நீங்க சுகர் கட் பண்றீங்க, ஒரு பதினஞ்சு நாள் சுகர் கட் பண்றீங்க அப்படின்னா உங்க ஃபர்ஸ்ட் ஒரு பதினஞ்சு நாள்லயே வந்து எல்லாரும் கேட்பாங்க, என்ன வெயிட் லாஸ் பண்றியா எதுவும், என்ன வெயிட் லாஸ் பண்றியா எதுவும் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நீங்க சுகர் கட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேஞ்ச் ஆகுறது உங்க மூஞ்சி தான். தேவையில்லாம நிறைய பேருக்கு மூஞ்சில வந்து கொழுப்பு இருக்கும், அந்த கொழுப்பெல்லாம் அப்படியே கரைச்சி விட்டுரும். ஒரு பதினஞ்சே நாள்ல நீங்க ரெண்டே வாரத்துல நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். எல்லாருமே வந்து கேட்பாங்க. அப்புறம் வந்து நீங்க வந்து உங்களுக்கு ரொம்ப எனக்கு சுகர் கிரேவிங்ஸா இருக்கு அப்படின்னா ப்ரோட்டீன் வந்து எடுத்துக்கோங்க. சுகர் கிரேவிங்ஸ் வருது எனக்கு இப்போ ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னா ஒரு ஆம்லேட்டை முட்டையை போட்டால் ஒரு ஆம்லேட்டை போட்டு எடுத்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா அந்த கடலை இருக்குல்ல, உப்பு கடலை, அந்த கடலையை வந்து சாப்பிட்டுக்கலாம். ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சுகர் கிரேவிங்ஸ் கம்மியாக இருக்கும். நம்ம வெயிட், நான் அதுதான் சொல்லுவேன், வெயிட் லாஸ் அப்போ உங்களுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கீங்களோ, இப்போ ஐம்பது கிலோ வெயிட் இருக்கீங்க, அறுபது கிலோ இருக்கீங்கன்னா அறுபது கிராம் ப்ரோட்டீன் அன்னைக்கு கிடைக்கிற மாதிரி எடுத்துக்கோங்கன்னு ஆல்ரெடி பழைய வீடியோஸ்லலாம் நிறையா சொல்லியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருக்குது, இப்போக்கி ஒரு ப்ரௌனியை வாங்கி சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு உங்க மைண்ட் சொல்லுனா டக்குன்னு ஒரு முட்டையை எடுக்கிறீங்க, ஆம்லேட்டை போட்டு அப்படியே சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸ் அப்படியே குறைஞ்சிரும். ஏன்னா வந்து ப்ரோட்டீன் நம்ம நிறைய எடுத்துக்கிட்டோம், நமக்கு தேவையான அளவு டெய்லி வந்து ஒரு அறுபது கிலோ இருக்கீங்க, அறுபது கிராம் ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் வரவே வராது. இல்லை எனக்கு ரொம்ப வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருக்கு, என்னால் எனக்கு ஏதாவது ஒரு இனிப்பு சாப்பிடணும் அப்படின்னா வாழைப்பழம் சாப்பிடலாங்க. மஞ்சள் கலர்ல இருக்க எல்லா வாழைப்பழமும் சாப்பிடலாம். சரி வாழைப்பழம் தான் சாப்பிடலாம்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு மூணு நாலுன்னு சாப்பிடக்கூடாது, ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் கஷ்டமா தாங்க இருக்கும். அது ஃபர்ஸ்ட் மூணு நாளாக ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். யாரையாவது திட்டணும் போல, அடிக்கணும் போல, திட்டணும் போல தான் இருக்கும். யாராவது நார்மலாக வந்து பேசினாலும் நம்ம அவங்கள்ட்ட சிறு சிறுன்னு விழுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கும். வாந்தி இருக்கும், தலைவலி இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் தான். ஏன்னா வந்து இவ்வளோ நாள் உங்கள் மூளை வந்து நல்லா சுகரை எடுத்துக்கிட்டு நல்லா ஹாப்பியாக இருந்தது. இவ என்னடா இப்போ மூணு நாளாக சுகர் எடுத்துக்கலையே, உங்களை வந்து தூண்டும், எப்படியாவது அவளை நம்ம சுகர் எடுத்துக்க வைக்கணும், சுகர் எடுத்துக்க வைக்கணும்னு. அதனால தான் நீங்கள் கோவப்படுறது, தலைவலிக்கிறது, ஸ்ட்ரெஸ் ஆகுறது, யாரையாவது கண்ணாமண்ணான்னு பேசுறது அப்படின்னு நான் சொல்லிட்டு எல்லாமே வந்து பண்ணுவீங்க. அதுக்கு வந்து இடம் கொடுக்காம நீங்கள் ஒரு மூணு நாள் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இவ்வளோ நல்லது இருக்கு அந்த சுகர் கட் பண்ணுறதுனால, அப்போ வந்து நம்ம ஒரு மாதம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் மனசில் உறுதி எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணுனீங்க. அப்படி சுகர் கட் ஒரு மாதம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து ஒரே மாதத்துலேயே ரெண்டு கிலோ வரைக்கும் வெயிட் குறைக்கலாங்க. நீங்க கேட்கலாம், நீங்க எந்த சுகருமே எடுத்துக்க கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப வந்து உடம்புல வந்து தேவையான சுகரை எப்படிதான் எடுத்துக்கிறதுன்னு. நீங்க நினை நீங்க நினைக்கிற மாதிரி ஜீனிலையோ நாட்டு சர்க்கரையிலையோ வெல்லத்திலேயோ தேனிலையோ தான் வந்து சுகர் இருக்குன்னு அது கிடையாது. நம்ம டெய்லி டெய்லி சாப்பிட்ற சோறு, அரிசி சோறு இருக்குல்ல, கார்போஹைட்ரேட் உணவு, அதுல எல்லாத்துலயுமே வந்து சுகர் இருக்குங்க. அந்த சாப்பாடெல்லாம் வந்து நம்ம டெய்லி சாப்பிடுவோம், வெயிட் லாஸ் பண்ணலாம். அதுலேயே உள்ள சுகரே வந்து நம்ம உடம்புக்கு தேவையானது தான். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவோம், ஃப்ரூட்ஸ்லயும் சுகர் இல்லாம இருக்காது. இப்போ வாழைப்பழம், ஆப்பிள், வாழைப்பழம்லாம் வந்து வெயிட் லாஸ் அப்போ அதிகமாக சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் ஒரு வாழைப்பழம் ஒரு நாள் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. செவ்வாழை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா செவ்வாழை கொஞ்சம் வெயிட் போடும் அப்படிம்பாங்க. அந்த சுகர் அதெல்லாமே நம்ம உடம்புக்கு போதுமான சுகராக தான் இருக்கும். அதனால நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம சாப்பிட்ற அது எதுக்காக வெயிட் லாஸ் அப்போ அதிகமாக சோறு திங்காதீங்க, நிறைய காய் எடுத்துக்கோங்க அப்படின்னா அதுவுமே காரணம் தான். ஏன்னா கார்ப்ஸ் கார்போஹைட்ரேட் உணவுகள் நிறைய எடுத்தோம்னா சுகரோட இன்சுலின் அளவு வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்து கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணிக்கிட்டு சுகர், அது பேர் என்னது, கார்போஹைட்ரேட் சோத்தை கம்மி பண்ணிட்டு நிறைய காய்கறி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரோட்டீன் நிறைய எடுத்துக்கோங்கன்னு. அதனால வந்து நீங்க பயப்பட வேண்டியதில்லை, நமக்கு சுகர் வந்து இதெல்லாம் குடிக்காதனால நம்ம உடம்புக்கு சுகர் இல்லாம போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முக்கியமானது ஒண்ணு, இதை ஃபர்ஸ்டே நான் சொல்லணும், வந்து சுகர் பேஷண்ட் மற்றபடி உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சுகர் கட் பண்றதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா சுகர் லோ ஆயிட்டுனா அதுவும் ப்ராப்ளம் ஆயிரும். நான் நார்மலா எந்த ப்ராப்ளமும் இல்லை என் உடம்புல, நான் வெயிட் லாஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்க சுகர் கட் வந்து நீங்க தாராளமா பண்ணலாம். சுகர் கட் பண்றதுனால வெயிட் லாஸ் மட்டும் ஆகும்னு கிடையாதுங்க. சில பேருக்கு வந்து ஃபேட்டி லிவர்னு சொல்லிட்டு வயிற்று நல்லா வயிறு பெருசா இருக்கும், நம்ம லிவரை சுத்தி வந்து ஒரு ஃபேட் இருக்கும். அது மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனா வந்து எனக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு, ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் ஒரு ஒரு மாசம் ஒரு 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 மாசம் சுகர் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் மறுபடியும் ஸ்கேன் எடுத்து பாருங்க, நார்மல் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அந்த கொழுப்பு எல்லாமே வந்து எரிய ஆரம்பிச்சிடும் நம்ம சுகர் கட் பண்றதுனால. தொப்பையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் மூஞ்சில உள்ள கொழுப்பு எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் இந்த கையில தொங்குறது அந்த மாதிரி தேவையில்லாத கொழுப்பு எல்லாமே கரைய ஆரம்பிச்சிடும். நம்ம காஃபி டீ குடிச்சவங்களுக்கெல்லாம் காஃபி டீ குடிக்காம சுத்தமா இருக்கவே முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு டீ குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சு டீ குடிக்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு டீ காலையில சாயந்தரம் அப்படின்னு குடிங்க. அதுவும் காலையில ஏந்திரிச்சோன்னு குடிக்காதீங்க, சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்டு முடிக்கிறீங்களா காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்சமா வந்து பால் வந்து கம்மியாகவும் டீ தண்ணி வந்து நிறையாவும் போட்டு அது பேர் என்ன, கொஞ்சோண்டு வேணா சுகர் போட்டு ரெண்டு வேளை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வேளையாக குறைச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து சுத்தமாக குறைச்சிருங்க. அந்த மாதிரி குறைச்சி பாருங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சுகர் வந்து குறைக்கிறதுக்கு, சுகர் கட் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து காஃபி டீ குடிக்கிறப்ப வந்து காஃபி டீ குடிக்கிற ஞாபகத்தில் ஏதாவது சூடாக குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். அந்த நேரத்தில் bla black coffee, black tea, green tea, அதுக்கப்புறம் வந்து சுக்குமல்லியை அரைச்சி வச்சுக்கோங்க. வாங்கி சுக்குமல்லியை வாங்கி வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டு பொடி மாதிரி முணுக்கி வச்சுக்கிட்டு அதில் வந்து டீ போட்டு குடிக்கலாம். வித்தவுட் சுகர், சுகர் எதுவும் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மைண்ட் பழகிரும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இருபத்தி ஒரு நாள் செஞ்சோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம உடம்பு ஏற்றுக்கிட்டு அதையே வந்து பண்ண சொல்லும். அது அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம மனசு தான் காரணம். இது வந்து நம்ம மனசுக்கும் மூளைக்கும் தான் போட்டி. நம்ம மனசு சொல்லும் சுகர் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது ப சாப்பிடக்கூடாது. ஆனால் மூளை சொல்லு சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தலைவலியை கொடுக்கும், நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆக்கும், எல்லாரையும் கண்டபடி திட்ட வைக்கும். அது அந்த சுகர் எடுத்துக்காம எல்லாமே பண்ணும். ஆனால் வந்து நம்ம மனசு கிடையவே கிடையாது, என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னு நம்ம கரெக்டாக முடிவோட இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சுகர் கட் பண்ணலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு சுகர் கட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.